காய்ஸ், செங்கல்பட்டு தசரா திருவிழா வாங்க பார்க்கலாம்.
காவல்துறை. மேலும் தாங்கள் அழைத்து வரும் குழந்தைகள் அணிந்து வரும் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் உங்கள் கௌசி ராஜன். வாங்க பார்க்கலாம்.
இரவு நேரத்தில் தயவு செய்து அழைத்து வரும் குழந்தைகளை அழைத்துச் செல்லுமாறு காவல்துறையின் சார்பாக வேண்டுகிறோம்.
நிறைய கடையெல்லாம் இருக்குங்க. ஒரு கிலோமீட்டர் கடையெல்லாம் இருக்கும். பத்து நாள் திருவிழா.
ஊர் கடலூர் சார். செங்கல்பட்டு தசரா பலூன் கண் ஷூட் கடை போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
பரவாயில்ல சார். இதுக்கு நீ தான் ஸ்டார்டிங்கு, இதுக்கப்புறம் தான் நல்லா இருக்கும். Thank you sir. அவங்க அக்கா, அவங்க ஜாடி கடை.
ம் ஓகே.
செங்கை நகரில் தசராவை காண
தள்ளுபடி தள்ளுபடி பத்து சதவீதம் தள்ளுபடி. ஆமாங்க, தள்ளுபடி பரிசு.
உடனே உங்க பக்கத்து வீடு
நம்ம சர்க்கார் டிவி, ஏசி, டிஷ்வாஷருக்கு இருபத்தி எட்டுல இருந்து பதினெட்டுக்கு ஜிஎஸ்டியை குறைச்சதுனால power bank, net bank, wild craft bank
என்பதால் இவ்வழியாக தசரா முடியும் வரை இரண்டு சக்கர வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை. அறிவித்தலை பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் இரவு நேரத்தில் தயவு செய்து அழைத்து வரும் குழந்தைகளை பாதுகாப்பாக அழைத்துச் செல்லுமாறு காவல்துறையின் சார்பாக வேண்டுகிறோம். செங்கை நகரில் தசராவை காண வரும் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பது.
உங்கள் வேல் சிஸ்டம் இருபத்தி மூன்று ஆண்டு கால தொழில்நுட்ப முன்னேற்ற பாதையில் மீண்டும் ஒரு புதிய அங்கம். பயம் நிறைந்த உங்கள் வேல் சிஸ்டம். மலிவு விலையில் உலகத்தரம் வாய்ந்த மக்கள் பணியில் உங்கள் வேல் சிஸ்டம். பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், தனியார் நிறுவனங்கள், தோட்டங்கள் மற்றும் தனிநபர் வீடுகளில் சிறந்த முறையில் சிசிடிவி கேமராக்கள் அமைத்து தரப்படும். அரசு துறை உட்பட தனிநபர் இடங்களிலும் சிறந்த அனுபவம். சிசிடிவி கேமரா வாங்க வேல் சிஸ்டம்ஸுக்கு வாங்க. அனைத்து தருணங்களிலும் அரணாய் நிற்கும் சிசிடிவி கேமரா. நமது வேல் சிஸ்டம்ஸில் இம்பாக்ட் ஹானிவல் கேமராக்கள், சிடி பிளஸ் கேமராக்கள், ஐ போக்கஸ் கேமராக்கள், நோவா கேமராக்கள், ஐ விஷன் கேமராக்கள், அனைத்து பிராண்டுகளும் வாங்க ஒரே இடம் உங்கள் வேல் சிஸ்டம்ஸ். ஹெச்டி கேமராக்கள், ஐபி கேமராக்கள், பிடிசெட் கேமராக்கள். வெரிஃபை வேதாச்சலம் நகர், செங்கல்பட்டு, near Balaji hospital. Phone two seven four three zero nine one four, cell nine eight six five one eight zero one zero four, nine eight six five one eight zero one zero nine.
செங்கை நகரில் தசராவை காண வரும் உங்கள்
என்ன ரெக்கமெண்ட் பண்ணி என்ன பண்ண?
கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரத்தில் தயவு செய்து அழைத்து வரும் குழந்தைகளை பாதுகாப்பாக அழைத்துச் செல்லுமாறு காவல்துறையின் சார்பாக வேண்டுகிறோம்.
தசராவை காண மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் mega showroom Fathima furniture and home appliance. Fathima கல்யாண சீர்வரிசை காம்போ ஆஃபர் இருநூத்தி இருபத்தி ஐந்து பாத்திரங்கள் அனை ஃபாத்திமா பர்னிச்சர் காம்போ ஆஃபர் கட்டில், மெத்தை, தலையணை, சோஃபா, பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள். செங்கல்பட்டு.